மேம்பாலம் வரும் ஆனா வராது. தூத்துக்குடி மாநகரில் நாளுக்கு நாள் வாகனங்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அதற்கு தகுந்தாற்போல் தூத்துக்குடி மாநகரில் சாலை வசதிகள் நூறு சதவிகிதம் இல்லை. தூத்துக்குடி மாநகரை பொறுத்தவரை இரண்டு ரோடுகள் தான் பிரதான சாலையாக உள்ளது. இதனால் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் தமிழக சட்டமன்றத்தில் அப்போதே முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா நூற்று பத்து விதியின் கீழ் தூத்துக்குடி மாநகர் விவிடி சிக்னலில் மேம்பாலம் அமைக்கப்படும் என்று அறிவித்தார். அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டு பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் சிலர் நீதிமன்றம் சென்றதால் பணிகள் தாமதமாகியது. சில மாதங்களுக்கு முன்பு தமிழக அமைச்சர் ஏ வ வேலு விவிடி சிக்னல் மேம்பாலம் அமைய உள்ள இடத்தை ஆய்வு செய்தார். இந்த வழக்கு தொடர்பாக அடுத்த மாதம் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது. தீர்ப்பு வந்தவுடன் பணிகள் விரைவாக துவங்கப்படும் என்று அமைச்சர் அறிவித்தார். ஆனால் மூன்று மாதங்கள் ஆகியும் அதற்கான எந்த ஒரு பணியும் துவங்குவதற்கான அறிகுறி தென்படவில்லை. விவிடி சிக்னலில் போக்குவரத்து நாளுக்கு நாள் அதிகமாக ஏற்பட்டு வருகிறது. அதன் அருகில்தான் அரசு தலைமை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நுழைவு வாயில் உள்ளது. அவசர காலத்தில் பொதுமக்கள் உள்ளே செல்ல முடியவில்லை. அதுபோல ஆம்புலன்ஸ் வாகனங்களும் உள்ளே செல்வதற்கு மிகவும் சிரமப்படுகின்றன. நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வரும் இந்த நிலையில் தமிழக அரசு உடனடியாக விவிடி சிக்னலில் மேம்பாலம் அமைப்பதற்கான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் தொடர்ந்து அரசுக்கு கோரிக்கை வைத்து வருகின்றனர். மற்றொரு புறம் தமிழக அரசு மேம்பாலம் அமைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளாமல் முட்டுக்கட்டை போட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். போக்குவரத்து நெரிசலை கவனத்தில் கொண்டு தமிழக அரசு உடனடியாக விவிடி சிக்னலில் மேம்பாலம் அமைக்க வேண்டும், போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க வேண்டும். ஆனால் பொதுமக்களிடம் கேட்கும் பொழுது மேம்பாலம் வரும் ஆனால் வராது என்று வடிவேலு பாணியில் பதிலளித்து வருகின்றனர். ஆகையால் உடனடியாக தமிழக அரசும் மாநகராட்சி நிர்வாகமும் விவிடி சிக்னலில் மேம்பாலம் அமைப்பதற்கான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. மேம்பாலம் வருமா அல்லது கானல் பூத்த நீராக வெறும் அறிக்கையோடு நின்று விடுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
நம்ம இந்த விவிடி சிக்னலை பார்த்தீங்கன்னா மக்களுக்கு மிகவும் இடையூறாக உள்ளது. கிட்டத்தட்ட ஸ்கூல் டைம், ஆஃபீஸ் டைம் இல்லை, எந்த டைம் பார்த்தாலுமே இங்கே வந்து நெருக்கடி அதிகமான ஏரியாவாக இருக்குது. ஒரு பக்கத்தில் ஆஸ்பத்திரி வேறு இருக்குது. இந்த ஆஸ்பத்திரிக்கு ஒரு ஆம்புலன்ஸில் வர்றவங்களும் ரொம்ப சிரமப்படுறாங்க. பள்ளிக்கு போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, அனைவரும் சிரமப்படுறாங்க. இதை வந்து பத்து வருடத்துக்கு முன்னு அந்த எடப்பாடியார் அம்மா ஆட்சியில் இருக்கிறதுல நூற்றி பத்தின் கீழ் நூ நூற்றி பத்தின் கீழ் இந்த இடத்துக்கு பாலம் போடுறதுக்கு அவங்க அனுமதி வழங்கினாங்க. அதில் வந்து கோர்ட்டு அதுன்னு இழுத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ எல்லாமே சரியாகி லைட் ஆகிட்டு இருக்காங்க. இதை மக்கள் நலன் நலன் கருதி, மக்களின் நல்ல மக்கள் நலன் கருதி உடனடியாக இந்த பாலத்தை வேலையை ஆரம்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். தமிழக அரசு இதை கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
வேறு ஏதாவது போட்டு போட்டால் தான் எங்களுக்கு சம்பளம். இல்லை இரண்டு மாற்றி மாற்றி பேசி கிடக்கு என்ன பண்ணலாம்?
தூத்துக்குடி விவிடி சிக்னலில் இருந்து மூணாவது மைல் வரையும் மேம்பாலம் அமைப்பதற்கு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வராக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருந்த பொழுது சட்டமன்றத்தில் நூற்றி பத்து விதியின் கீழ் இந்த திட்டத்தை அறிவித்தார்கள். அதனை செயல்படுத்துவதற்கு ஆணை பிறப்பித்து அன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த ஆசிஸ் குமார் அவர்கள் மிக வேகமான முறையிலே நடைமுறைகளை செயல்படுத்துவதற்காக அந்த விவிடி சிக்னல் மேம்பாலத்தை கொண்டு வருவதற்காக நல்ல பணிகளை, அரசு பணிகளை முடுக்கிவிட்டார்கள். அதன் பிறகு அந்த இடத்திலே ஒரு சிறிய சிவில் வழக்கு போடப்பட்ட காரணத்தினால் தாமதமாகிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அதன் பின்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி இல்லாத நேரத்திலே எடப்பாடியார் அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்காக சிறப்பாக செயல்பட்டார்கள். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஸ்டாலின் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தை முடக்க வேண்டும் என்று அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். விவிடி சிக்னல் மேம்பாலத்தை கொண்டு வந்தால் தூத்துக்குடி மாநகரம் மிக சிறந்த முறையிலே விளங்கும். மக்களுக்கு ஒரு டிராஃபிக்கு அதிகமாக இல்லாத நிலையிலே போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் இருக்கும். ஆம்புலன்ஸ் செல்வதற்கு கூட இந்த பகுதியிலே தடையாக இருக்கிறது. ஆக இவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்வதற்காக, தூத்துக்குடியுடைய போக்குவரத்தை மேம்படுத்துவதற்காக, தொழிலை நிவர்த்தி செய்வதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த அரசாங்கம் இதை மூடுகின்ற திட்டமாக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வழக்கு ஒன்று, சிவில் வழக்கு ஒன்று போடப்பட்டிருந்தது. அந்த வழக்கு சமீபத்திலே அரசுக்கு சாதகமாக முடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு நிலுவையில் இருந்து இப்பொழுது முடிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த வேண்டும். மக்கள் அதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இந்த திராவிடியன் அரசு இந்த திட்டத்தை முடக்குவதற்காக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த திட்டத்தை சிறப்பாக, குறிப்பாக கையில் எடுத்து உடனடியாக இந்த மேம்பால விவிடி சிக்னல் மேம்பால பணியை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்களுடைய சார்பாக நான் பணிவோடு வேண்டுகின்றேன்.